தலைவர் vijay பட பேனருடன் sabarimala நோக்கி படையெடுக்கும் osur தொண்டர்கள். தலைவர் vijay அவர்களின் அரசியல் வருகை இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசியலில் ஆர்வம் காட்டாமல் இருந்த இளைஞர்களும் தற்போது அரசியல் குறித்து பேச தொடங்கிவிட்டனர். மாபெரும் இளைஞர் படையே இன்று ஒரே ஒரு தலைவரின் பின்னால் தான் சென்று கொண்டிருக்கிறது. தற்போது தலைவர் விஜயின் வெற்றிக்காக இளைஞர்கள் அயராது உழைத்து வருகின்றனர். நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், சமூக சீர்திருத்த பணிகள், தலைவர் விஜயின் வெற்றிக்காக வேண்டுதல் என தெறிக்க விட்டு வருகின்றனர். தற்போது sabarimala கோயிலிலும் தளபதியின் வெற்றிக்காக வேண்டுதலில் ஈடுபட்டுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். உலக பிரசித்தி பெற்ற sabarimala Ayyappan கோயிலில் கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி தங்கள் வேண்டுதல்களோடு ஐயப்பனை காண யாத்திரை தொடங்குவது வழக்கம். தற்போது ஒசூரில் உள்ள தமிழக வெற்றி கழக தோழர்கள் தலைவர் vijay அவர்கள் 2026 முதலமைச்சராக வேண்டும் என்று வேண்டுதல் செய்து தலைவர் vijay பட பேனருடன் sabarimala நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தில் உள்ள பலரின் வேண்டுதலும் தற்போது இதுதான். 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து அரசியலில் களமிறங்கி இருக்கும் vijay நிச்சயம் 2026 முதலமைச்சராகி தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரது எதிர்பார்ப்பு.